ராஜிக்கு கதிர் நல்லது மட்டும்தான் நினைப்பாரு அப்படிங்கிறத போக போக நம்ம ராஜி தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ஸ் தருவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஒரு வழியாக நம்ம ராஜியும் காம்படிஷனுக்கு போயிட்டாங்க. இதையே காரணமாக காட்டி ராஜியுடைய அம்மா அப்பாவை தூண்டி விடலான்னு இந்த சுகன்யா இப்போ கூட பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுகன்யா வந்து இப்போ நம்ம ராஜியுடைய வீட்டில் வந்து இந்த மாதிரி உங்கள் பொண்ணு காம்படிஷனுக்கு போயிருக்கான்னு சொல்கிறாங்க. வழக்கம் போல் வழியில் நின்று கத்த ஆரம்பிச்சிட்டாங்க இந்த ராஜுடைய அம்மா அப்பா. உண்மை என்னன்றது தெரியாமல் உன் இஷ்டத்துக்கு பேசாதையாண்டு இப்போ நம்ம பாண்டியன் கண்ணா பின்னாடி திட்டிடுறாங்க. நாங்கள் அப்படி டான்ஸ் ஆடியெல்லாம் வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை, ஆனால் ஓ பொண்ணு தான் எதையுமே சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறான்ற மாதிரி வந்து நம்ம ராஜுடைய அப்பா கிட்ட பாண்டியன் சொல்லி திட்டுறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம பொண்ணுக்கு என்ன இந்த தலையெழுத்து தேவையா, இந்த ஒன்றும் இல்லாத குடும்பத்தில் போய் நம்ம கஷ்டப்படுறோம் நம்ம பொண்ணுன்ற மாதிரி வந்து இப்போ ராஜுடைய அப்பா உட்காந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் நம்ம பிள்ளைய சொல்லி கேட்கணும், அவன் வந்து ஒத்து போயிருந்தா இதெல்லாம் தேவையா நமக்குங்க அப்படின்னு இப்போ நம்ம கோமதி ஒரு பக்கம் கோவப்படுறாங்க. இதெல்லாம் பார்க்குற கதிர் வந்து ரொம்ப ஃபீல்.